இயக்குனர் லோகா பத்மநாபன் எழுதி இயக்கி இசையமைத்திருக்கும் திரைப்படம் செம்பியன் மாதவி. இந்த படத்தை எயிட் ஸ்டுடியோஸ் தயாரித்திருக்காங்க. அண்ட் இந்த படத்துல நடித்திருக்கும் நடிகர் நடிகைகள் எல்லாருமே புதுமுகங்களா. இந்த படத்தினுடைய ஆடியோ மற்றும் ட்ரெய்லர் லான்ச் பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
ஒரு மிகச்சிறிய படம் என்று நினைத்து வந்தேன். மேடையும் மேடையை அலங்கரித்து கொண்டிருக்கும் தலைவர்களையெல்லாம் பார்க்கும்போது, இங்கே பெருந்திரளான கூட்டத்தையும் பார்க்கும்போது இது மிகப்பெரிய படம் என்பதை உறுதிப்படுத்துவதைப் போல இருக்கிறது. மிக மிக அழகான மேடை. அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள், அவரை பற்றி சொல்ல வேண்டியதே இல்லை. பழகுவதற்கு மிகவும் எளிமையானவர், இனிமையானவர், பாசமானவர், அன்பானவர், ஒழுக்கமானவர். அத்தகைய ஒரு மனிதர் இங்கே வந்து ஒரு பட விழாவுக்கு வர்றாருன்னா நான் வர்றேன் அப்படின்னு சொல்லி ஒத்துக்கிட்டு தான் வந்தேன். அவர் சும்மா வந்திருக்க மாட்டார், ஏதோ ஒரு மேட்ரு அந்த படத்தில் இருக்குது, அதனால தான் கேட்டு வந்திருக்காரு. சிறப்பான விஷயம். காதலுக்கு ஜாதி, மதம், இனம், மொழி எதுவுமே கிடையாது. அதான் அதுதான் காதல். உண்மையான காதலுக்கு இது எதுவுமே இருக்கக்கூடாது. இது அவர் அரசியல்லையும் சரி, அவர் எடுத்துக்கிட்ட விஷயங்கள்லையும் சரி, தொன்று தொட்டு எதுக்காக போராடிட்டு இருக்காரோ அந்த போராட்டம் இன்னும் தொடர்ந்துக்கிட்டு தான் இருக்குது. அதில் நிச்சயம் ஒரு நாள் வெற்றி அடைவார், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. மனிதத்தை மனிதமாக நேசிக்க வேண்டும், அவ்வளோதான். அதில் அதுலேயே எல்லாமே முடிந்து போகுது. இதில் நான் இவன், நான் அவன், அதில் ஒரு வெங்காயம் கிடையாது. பெரியார் சொன்ன மாதிரி உரிக்க உரிக்க ஒன்றுமே இல்லாமல் போகிறது. கடைசியில் பத்தடி நீளம், இப்போ முதல்ல ப பத்தடி அகலம் இடம் கொடுத்தாங்க, இப்போ பத்தடி ஆழம் தான் இடம் கொடுக்குறாங்க சில நாடுகளில். ஆறு அடி ஆழம், அதுக்கு மேலே இடம் கிடையாதுன்றான் புதைக்கிறது கூட. இந்த மனித வாழ்க்கையின் முடிவை நாம் சிந்தித்து பார்த்தால் நாம் வாழுகிற வாழ்க்கைக்கு அர்த்தம் புரிந்துவிடும். அர்த்தமில்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிற வாழ்க்கை வாழ்க்கைக்கும் அர்த்தம் புரிந்துவிடும். ஆகவே ஒரு அர்த்தத்தை வெளிப்படுத்துகிற ஒரு திரைப்படமாக இந்த படம் உருவாக்கி இருக்கிறது என்பதை நான் உணர்கிறேன். இந்த ட்ரெய்லரை பார்க்கும்போதே அது உத்தமமான ஒரு காதலின் வெளிப்பாடு, அதற்கு வருகிற எதிர்ப்பு, அதுக்கு பின்னால் என்ன நடக்கிறது.
அம்பேத்கர் அவர்கள் தொடங்கி அண்ணன் திருமாவளவன் வரையிலும் இந்த போராட்டம் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நான் உங்களிடம் உறுதியாக சொல்லிக் கொள்கிறேன். ஒரு திரைப்பட குழுவிலும் சரி, திரைப்பட உலகத்திலும் சரி, திரையரங்குகளிலும் சரி, ஜாதி என்பது இல்லை. ஜாதி இல்லாத ஒரு சமுதாயம் திரை சமுதாயம் என்பதை தலைவர்கள் கூட தலைவர்கள் கூட பேசும்போது அதை வந்து குறிப்பிட்டால் மிகவும் சிறப்பாக இருக்கும். ஏன்னா எங்களுக்குள்ள ஜாதியே கிடையாது. யாரும் உட்கார்ந்து படம் பார்க்கும்போது என் பக்கத்தில் யார் உட்காந்துருக்கான்னு தெரியாது. ஒரு சிறந்த மனிதன், சிறந்த மனிதனை உருவாக்குவதற்குண்டான ஒரு மேடையாகத்தான், ஒரு களமாகத்தான் திரை உலகத்தை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அது நடந்து கொண்டிருக்கிறது. பல விஷயங்களை, பல பெரிய புரட்சிகளை எல்லாம் உருவாக்கி ஒரு மிகப்பெரிய நாட்டிலே ஒரு புரட்சியை உருவாக்கியதே சினிமா தான். ரஷ்யாவில் வந்து சினிமா படத்தை எடுத்து தான் வந்து எவ்வளவு கொடுமைகள் இந்த சார் மன்னர்கள் செய்கிறார்கள் என்பதை காட்டினார்கள். அப்போது ஊமை படமாக கேமராவிலேயே ஷூட் பண்ணி கேமராவையே வந்து அது அதை டெவலப்பராக கொண்டு வந்து அதே கேமராவை ப்ரொஜெக்டராக்கி ஓடுகிற ரயிலிலும் மறைவிடங்களிலும் அந்த படங்களை எல்லாம் எப்படி சார் மன்னர்கள் வந்து உழைப்பாளி மக்களை உழை உழைப்பாளர் வர்க்கத்தை வந்து துன்புறுத்துகிறார்கள் என்பதை எடுத்துக்காட்டிய படங்கள் தான் ஒரு மிகப்பெரிய போராட்டத்துக்கு ஸ்டாலின் அவர்களுக்கும் லெனின் அவர்களுக்கும் உறுதுணையாக இருந்தது அந்த காலத்திலே. அந்த திரைப்படங்கள், அந்த காலத்து திரைப்படங்கள் இது சரித்திரத்தில் இருக்கிறது, நீங்கள் படித்து பார்க்கலாம். அந்த படங்களெல்லாம் நான் பார்த்துருக்கிறேன். அத்தகைய திரைப்படங்கள் பல நாட்டின் வரலாறுகளையே மாற்றி இருக்கிறது என்றால் நம் நாட்டு திரைப்படங்களும் அதில் அதற்கு மாறுபடாது என்று நான் எதிர்பார்க்கிறேன். ஏன்னா நிறைய விஷயங்கள் கமர்ஷியல், பணத்துக்காக படம் எடுக்கிறது, உணர்வுக்காக படம் எடுக்கிறது, உரிமைக்காக படம் எடுப்பது, ஜாதிய வேறுபாடுகளுக்காக படம் எடுக்கிறது என்று பல கோணங்களில் வந்து கடைசியில் இறுதியிலே பணம் தான் ஜெயிக்கிறது. அதுதான் சினிமா. இந்த நம்ம இந்தியாவை பொறுத்தவரையில், நம்ம தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் நல்ல சினிமாக்கள் என்றைக்கு வெற்றி பெறுகிறதோ அன்றைக்கு நமக்கு எல்லா சுதந்திரமும் கிடைத்துவிடும் என்று நான் உங்களிடம் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன்.